அக்னி பரீட்சை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் இந்த வார சிறப்பு விருந்தினர் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் திரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பட்டியல் இனத்திலிருந்து நீக்கணும், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் சேர்க்கணும் அப்படின்னு கோரிக்கை வைத்து சமீபத்தில் நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தீங்க. இது என்ன ஆரோக்கியமான விளைவுகளை, ஒரு பாசிட்டிவ் விளைவுகளை ஏற்படுத்தும்னு நம்புறீங்க நீங்கள்?
தேவேந்திரகுல மக்கள் சார்பாக ஏறக்குறைய நூறாண்டு காலமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கையைத்தான் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வந்து கடந்த மூன்றாண்டு காலமாக கடுமையாக முன்னெடுத்து செல்கிறோம். இந்த சமுதாயம், தேவேந்திரகுல சமுதாயம், எந்த காலகட்டத்திலும் பட்டியல் பிரிவில் எந்த பிரிவில் இருந்த வரலாறு கிடையாது. ஆங்கிலேயருடைய காலத்தில் தவறுதலாக தேவேந்திரகுல வேளாளர்களை பஞ்சமர் அல்லது ஷெட்யூல் கேஸ்ட் என்று அழைக்கப்பட்ட பிரிவிலே சேர்த்து விட்டார்கள். அதனுடைய விளைவாக இந்த சமுதாயத்திற்கு அரசியல் தளத்தில், சமூக தளத்தில், பொருளாதார தளத்தில், கலாச்சார தளத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கியிருக்கிறது. குறிப்பாக எஸ்சி என்று ஷெட்யூல் காஸ்ட் என்று சொன்னாலே ஏதோ ஒரு சாதி என்று எல்லோரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக வந்துவிட்டது. அது உண்மை அல்ல. எஸ்சியில் எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கின்றன. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேயருடைய காலத்தில் டெமோகிராஃபி, அதாவது வந்து இந்தியாவை வந்து ஒவ்வொரு சமுதாயங்களும் எப்படி இருக்கிறார்கள் என்று நீங்கள் வந்து அந்த டெமோகிராஃபி அவர்கள் வெளியிட்டதில் ஆறு சமுதாயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமும் ஒன்று. எனவே ஆறில் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் ஆறில் ஒரு பங்கு இருக்கக்கூடிய மக்கள் இந்த மக்கள். அந்த மக்களை இப்பொழுது வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் அல்லது ஆதிதிராவிடர் அல்லது தலித் என்று சொல்லுவதன் மூலமாக தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பாரம்பரிய மரபு ரீதியான அவர்களுடைய அடையாளம் போய்விட்டது. தேவேந்திரகுல வேளாளர் என்று அழைப்பதற்கு பதிலாக எஸ்சி என்ற ஒரு முத்திரை வந்துவிட்டது. இந்த எஸ்சி என்ற முத்திரை இந்த மக்களுக்கு பல்வேறு விதமான மனத்தாங்கல்களை உருவாக்குறது. எஸ்சி என்று சொன்னால் அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்புகள் ஒன்றை மட்டுமே பலர் பார்க்கிறார்கள். அது அல்ல. எல்லாரும் வந்து நாடார நாடாருன்னு சொல்றது, வன்னியரை வன்னியர்னு சொல்றது, தேவர தேவர்னு சொல்றாங்க, கவுண்டர் கவுண்டர் சொல்றாங்க. இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவன் கேட்கறது வந்து எஸ்சியா பிசியான்னு கேட்கிற போது எஸ்சி என்று சொல்லுகின்ற பொழுது தாழ்வாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை ஆட்டோமேட்டிக்கா கேட்கிறவங்கிட்ட வந்துடுது. இவர்களும் தங்களுடைய சமுதாயத்தை சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமைகள் இந்த சமூகத்தில் உருவாகிவிட்டது. நாங்கள் வந்து இந்த மண்ணினுடைய மூத்த குடிகள். நீங்க எல்லா விதமான ரிசர்ச் எடுத்து பாருங்க, வேளாண்மையில் மட்டுமே ஈடுபடக்கூடிய ஒரே சமுதாயம் தேவேந்திர வேளாண்மை கூடும். எனவே இந்த எஸ்சி என்ற ஸ்டிக்மா அந்த சமுதாய மக்களை வந்து வூண்டிங் பண்ணுது, காயப்படுத்து. எனவே எஸ்சி பட்டியல் இருக்கிற காரணத்தினால் தானே நம்மை வந்து தாழ்வா பார்க்கறாங்க அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய எண்ணம். அதனால்தான் எஸ்சி பட்டியலிருந்து நாங்கள் விலகி வேறு இதர பிற்பட்டோர் பட்டியலுக்கு போகணுங்கிறது நோக்கம்.
சரி, அங்க என்ன சாதியை சொல்லி குறிப்பிடணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தேவேந்திர வேளாளர் இல்லை, பிசி ஆறு பிசியில் பிசின்னு யாரும் சொல்றதில்லை.
பிசின்னு சேர்த்து சரி,
எஸ்சிக்கு மட்டும்தான் எஸ்சின்னு சொல்றாங்க. பிசியில் யாருன்னா எம்பிசின்னு இப்போ வன்னியர் வச்சிருக்காங்கன்னா
உங்களை பிசியில சேர்த்துட்டு அங்க தேவேந்திர குல வேளாளர்னு சொன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
முதல்ல எஸ்சியிலிருந்து விலகணுங்கிறத நம்ம கூடிய நோக்கம். அந்த எஸ்சி ஸ்டிக்மா போகணுங்க.
நீங்க ஒரு இழிநிலையிலிருந்து அடுத்த படிக்கு போகிற போது நீங்க ஏன் நேரடியா முற்பட்ட வகுப்புலயே சேர்க்கறதுக்கு கோரிக்கை வைக்கக்கூடாது? நீங்க ஏன் பிசியில வைக்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க? நீங்க எதிர்பார்க்கிறது இடஒதுக்கீடோ சலுகையோ இல்லை, எனக்கு ஒரு சமூக அங்கீகாரம் வேணும்னு அப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா, இப்ப நீங்க என்ன மனசுக்குள்ள வச்சிருக்கீங்கன்னா, உயர் ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சமூகம் உயர்ந்த கௌரவத்தை கொடுக்குது, நிறைய மரியாதை கொடுக்குதுன்னு எதிர்பார்க்குறீங்க.
சரி, அப்படி இல்லை. சரி, ஆ ம்
அப்ப ஏன் பிசின்னு ஒரு இடை கேட்டகரிக்குள்ள போறீங்க? நேரடியா நீங்க ஓசிக்கே போட்டு போயிருக்கலாமே.
இல்லை, எடுத்தோடனே ஜம்ப் பண்ண முடியாது, படிப்படியாக தான் போகிறோம். எம்பிசி ஓபிசி வந்து இதர பிற்பட்டோர் பட்டியலுக்கு நாங்கள் போகணுங்கிறோம். அது எம்பிசியாகவும் இருக்கலாம், பிசியாகவும் இருக்கலாம். பிசிக்கு எம்பிசிக்கு இடைப்பட்ட விட தேவேந்திர குல வேளாளர் என்ற அடையாளத்தோடு வந்து இடஒதுக்கீடு பெறலாம். எந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டும் ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீட்டை முற்றாக நிராகரித்து விட்டு போக முடியாது. அதுக்கு உண்டான
இந்த சாதிய ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது அங்கேயும் இருக்குல்ல, பிசிலையும் இருக்கு, எம்பிசிலையும் இருக்கு. நீங்க எதிர்பார்க்கறது வந்து சாதிய கௌரவம் தானே, சமூக கௌரவம் தானே நீங்க எதிர்பார்க்க.
இல்லை. ஆமாங்க, எஸ்சிங்கிறதுல தானே அந்த போயிருது. எஸ்சிங்கிறது ஒரு எஸ்சிங்கிறது ஒரு சாதியாக்கிட்டீங்களே,
அப்ப பிசியில எம்பிசில இருக்கக்கூடிய எல்லா சாதிக்கும் ஒரே விதமான மரியாதை இங்க கிடைச்சிருது சமூகத்துல அப்படி நம்புறாரு கிருஷ்ணசாமி.
வேண்டாம். இல்லை, இப்போ வந்து பிசி பேக்வேர்டு பட்டியலில் கொங்கு வேளாளர் இருக்கிறாங்க, நாடார் இருக்கிறாங்க, முக்குலத்தோர் இருக்கிறாங்க. அவங்க அந்த சாமியத்தை நான் தேவர்னு சொல்ல முடியுதுல்ல, நான் மறவர்னு சொல்ல முடியுதுல்ல. அவங்களுக்கு ஒன்றும் அது இழிவாக பார்க்கலையல்ல. கொங்கு வேளாளர் கவுண்டர்னு சொல்லிக்கிறாங்கல்ல. இப்போ எம்பிசி பட்டியலுக்குள்ள வன்னியர்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்றும் தாழ்வா இல்லையே. அதே மாதிரி இப்பொழுது தங்களுடைய மரபு ரீதியான மறைக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் என்ற அடையாளம் எஸ்சி பட்டியல் இருக்கின்ற வரையிலும் வெளிவராது.
இல்ல, நாம நோக்கி நகர வேண்டிய புள்ளிங்கிறது சாதி ஒழிப்பா மாற்று சாதி அங்கீகாரமா?
சாதி ஒழிப்பினுடைய முதல் படி தேவேந்திர குல வேளாளருடைய அடையாளத்தை தேவேந்திர குல வேளாளராக கொடுங்க. That is a pride.
சமூகத்துடைய சமத்துவம் பாதுகாக்கப்படணுங்கிற உயர்ந்த நோக்கம் எந்த புள்ளியில சாத்தியமாகும்? சாதி ஒழிப்புல தானே சாத்தியமாகும்.
இதுதான் சாதி ஒழிப்புடைய முதல் படி தான் வந்து பட்டியல் ஒழிப்பு.
எப்படி சாதியை ஒழிக்க முடியும் நீங்க
எஸ், இப்போ எஸ் வந்து நீங்க நீ சாதி எப்படி சொல்ல முடியுது? நீ ஃபார்வேர்டா பேக்வேர்டா ஷெட்யூல் காஸ்ட் கேட்குறீங்க. ஷெட்யூல் காஸ்ட்னு எப்படி பார்க்குறீங்க நீங்க? கடைசியில் தானே பார்க்குறீங்க. ஸோ நான் கடைசியில் இல்லை, நான் அடுத்தபடிக்கு போறேன்னு சொல்றேன். நான் ஜாதி ஒழிப்பு போறேன்.
நீங்க சாதிய அடுக்குகள்ல எஃப்சின்னு இருக்கு, அவங்க கீழே உள்ளவங்களை பிசியும் எம்பி எம்பிசியும் குறைவா பாக்குறாங்க, பிசி எம்பிசி கீழே இருக்கிற எஸ்சியை குறைவா பாக்குறாங்க அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க?
ம் குறைவா பார்க்கல, குறைவா பார்க்கல. ஃபார்வேர்டு அப்படிங்கிறது ஃபார்வேர்டா மட்டும்தான் இருக்கிறாங்க. பிசி வந்து யாரும் வந்து தாழ்வால ஒன்றும் பார்க்கல. எந்த பிள்ளைமாரும் வந்து தேவரை வந்து தாழ்வா ஒன்றும் பார்க்கல. எந்த மற்றவங்க யாரும் வந்து தா முதலியாரும் வந்து கவுண்டரை வந்து தாழ்வா பார்க்க முடியாது.
இடைநிலை ஜாதிக்குள்ளேயே வந்து ஆணவ கொலைகள் நடக்கல, சாதிய ஏற்றத்தாழ்வு இல்லை, பிரச்சனைகள்லாம் இல்லை. அப்போ
ஆணவ கொலைகளுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. சமூகத்தினுடைய கீழே அடி அடித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள், விளிம்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அல்லது வந்து மற்றவர்களுக்கு நடக்கிற போது அதிகமான கொலைகள் நடக்குது. ஆனால் அதே சமயத்தில் பிற்பட்ட சமூகங்களுக்குள்ளேயே நடக்கலையானா அதுவும் நடக்குது. தேவேந்திர வேளாளர்கள் எஸ்சி பட்டியல் இருந்ததுனால எந்த பலனுமே இல்லையா என்று சொன்னால் அப்படி நான் சொல்ல மாட்டேன். அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்பில் மட்டும்தான் வந்து இப்போ வந்து ஒரு ஆப்ஷன்ஸ், ஒரு டோர் மட்டும்தான் ஓப்பன் ஆகுது. தொண்ணூற்றி ஒன்பது கதவுகள் வந்து அடைபட்டு போகுது. அதை வந்து அவங்க உணரல. தேவர டீ ஸ்டால்னு போடுறாங்க, பிராமணா கடைன்னு போடுறாங்க, நாடார் கடைன்னு போடுறாங்க. அதே போல அரிஜன் கடைன்னு போட முடியுமா? நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க இதே சென்னைக்குள்ள ஏறக்குறைய இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிற பட்டியல் இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்கள் இருக்காங்க. எத்தனை பேர் க தேநீர் கடை வச்சுக்கிறாங்க, எத்தனை பேர் ஹோட்டல் வச்சுக்கிறாங்க, எத்தனை பேர் ஜ ஜவுளி கடை வச்சுக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து தொழில் நிறுவனம் உருவாக்க முடியுது? கோயம்புத்தூருக்குள்ள எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, தேவேந்திர மக்கள் இருக்கிறாங்க, திருநெல்வேலியில் இருக்கிறாங்க, விருது இருக்கிறாங்க. அவங்களால ஆரம்பிக்க முடியுதா? ஒரு பொது இடத்துக்குள்ள போக முடியுதா? வீடு வாடகைக்கு போனாலே முதல்ல வந்து சாதி கேட்டாங்க, இப்போ வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் கேட்கறாங்க, அடையாளப்படுத்திருக்காங்க. ஸோ எப்படியாவது இவருடைய சாதியை கண்டுபிடிப்பதற்காக பல கேள்விகளை கேட்கிறாங்க. எஸ்சி என்று சொன்னால் இப்பொழுது வீடு இல்லைன்னு சொல்லிடுறான், கடையே உங்களுக்கு வாடகை இல்லைன்னு சொல்றான்.
பிற்படுத்தப்பட்ட அடையாளம்னு ஒண்ணு கிடைச்சிட்டா எந்த பிரச்சனையுமே எந்த பிரச்சனையுமே இல்லையா?
பிற்படுத்தப்பட்ட பிசி ஏரியா இல்லை, அப்படி இல்லை.
எந்த எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னு நீங்க நம்புறீங்களா?
பி அது ஐம்பது வருஷம் கழிச்சே நாடார் சமுதாயம் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில், உலகத்தில் அவர்கள் தொழில் தொடங்காத நாடே இல்லை. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாணான் என்ற பெயரை கண்டிப்பா நீக்கணும்னு சொல்லி போடணும். அந்த பேரே இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக வந்து நாடார் அப்படின்னு பேர் மாற்றணும். இந்த சாணான் என்ற பெயரோடு அந்த சமுதாயம் இருந்திருந்தால் இன்னைக்கு அவர்களால் ஒரு படியும் கூட முன்னேறிக்க முடியாது. தேவேந்திர வேளாளர் போலவே ஏதோ ஒரு பியூன் போஸ்ட், ஒரு conductor post, driver post, clerk post தான் நாலு பேர் உட்காந்துருக்க முடியும் தவிர அவங்களால இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தில் இவ்வளவு ஒரு வலிவான ஒரு சமுதாயமாக இருக்க முடியாது. இவர் காட்டி இவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர் வந்துட்டாரு, இவர் வணிக நிறுவனம் நடத்துறாரு, இவர் நிலப்பொருவா இருக்கிறாரு, இவர் பல்லாயிரக்கணக்கான பேர் வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு, இவர் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு போடுகிறார், நெக்ஸ்ட் பொசிஷன் இருக்கிறாரு, இவர் நாடாளுமன்ற உறுப்பினருடைய தலைவராக இருக்கிறாரு. அப்படி உங்களை அடையாளம் காட்ட முடியலையே. உங்களால திருப்பி திருப்பி எல்லா இருந்தாலையும் டாக்டர் கிருஷ்ணசாமி, டாக்டர் ஷியாமன் தான் அடையாளப்படுத்த முடியுதே தவிர இல்லை.
ஏன் ராம்நாத் கோவிந்த் வரைக்கும் பேச முடியுமே நம்ம?
அதெல்லாம் கொடுக்கக்கூடிய பதவிகள், வளரக்கூடிய பதவிகள். பொருளாதாரத்தில் நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து சென்னை எடுத்துக்கங்க, கோயம்புத்தூர் எடுத்துக்கங்க, திருநெல்வேலி எடுத்துக்கங்க, நீங்க எத்தனை ஸ்தாபனங்கள் இருக்குது, அந்த ஸ்தாபனங்களை உருவாக்க முடியாமல் போறதுக்கு எதுக்கு முட்டுக்கட்டுன்னு நாங்க ஆய்வு பண்றோம். ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கணும். அச்சா, வெறும் டாக்டர் மட்டுமே அல்ல.
உங்க தரப்புல இருந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, கிருஷ்ணசாமி வளர்ந்துட்டாரு, கிருஷ்ணசாமி புள்ள வளர்ந்தாச்சு, அதனால இப்போ நம்மளாம் வெளியில போலான்னு பேசுறாரு, நாங்க இதை பயன்படுத்தி மேல வரணும், அதுக்கு கொஞ்ச காலம் அவங்களுக்கு அவகாசம் கொடுங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
இல்ல இல்ல டாக்டர் கிருஷ்ணசாமியை போல இன்னொரு மருத்துவர் வருவது அல்ல, வரணும். ஆனா ஆயிரக்கணக்கான பேர் இன்னும் வந்து தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு செருப்பு இல்லாமல், ஆண்டுக்கு இரண்டு வேட்டி சேலை கூட எடுத்துக்கிட்டுவதற்கு வழி இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே பின்னால் நிற்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய இந்த இடஒதுக்கீடு பலனளிக்கல. நீங்க யாரை வந்து நீங்க எந்த அமைப்புகள் சொல்றாங்களோ அவர்களுடைய பெற்றோர்கள், அவருடைய சகோதரர்கள், அவருடைய கிராமத்தில் ஒரு வருடத்துக்கு எத்தனை பேர் இந்த பட்டியலில் இருந்து இந்த இடஒதுக்கீட்டு மூலமாக வெளியே போகிறார்கள்?
இல்ல சார்,
இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுற நீ எஸ்சி பெட்டியில் இழிவோடு இடஒதுக்கீடு பெறுகிறாய். அரசாங்க வேலை வாய்ப்பு என்ற ஒரு கதவு மூலம் போற நூறு கதவு, தொண்ணூறு நூறு கதவு அரசாங்க வேலை வாய்ப்பிலையும் இடஒதுக்கீடு பெற்றுக்கலாம், தனியார் துறையிலும் வேலை வாய்ப்பு போய்க்கலாம், தனியார் தொழில் நிறுவனமும் தொடங்கலாம், தொழிற்சாலையும் தொடங்கலாம், உன் மேல இருக்கிற ஸ்டிக்மாவும் போகும், நீ பெருமிதமாக இருக்க முடியுங்கிற ஆப்ஷனை தான் எஸ்சியிலிருந்து வெளியே போகணும்னு சொல்ற.
இப்ப தலித்துங்கிற அந்த வார்த்தை உங்களுக்கு பிடிக்கல, அதுல ஒரு நெருடல் இருக்கு.
தலித்து தலித்து ஆதிராவிடரு, ஷெட்யூல்டு காஸ்ட், இந்த வார்த்தைகள் இந்த சமுதாயத்தை கூறி குறுக வைக்குது, இந்த சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை தடுக்குது. இடஒதுக்கீடு வேண்டாம் என்பது ஒட்டுமொத்த இடஒதுக்கீடே வேண்டாம் என்பதல்ல. இந்த எஸ்சி பட்டியலில் நாங்கள் இருக்க விரும்பவில்லை. எஸ்சி பட்டியல ஒரு சமுதாயத்தை நீங்க கொஸ்டின் பண்றீங்க, உங்களுக்கு வந்து இந்த சமுதாயத்துல கௌரவமா பிரைடா எது முக்கியம் சொன்னா அந்த பிரைடு தான் முக்கியம் சொல்லுவேன், ஆச்சுங்களா?
சரி,
அதுக்காக இந்த சமுதாயத்தில் எங்களுக்கு உண்டான உரிமையை விட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. இந்த பிரைடு, இந்த சமுதாயத்தினுடைய கௌரவம் தான் முக்கியம், இந்த சமுதாயத்தின் அடையாளம் தான் முக்கியம். இன்னைக்கு இல்லைன்னு கூட நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னு நாளைக்கு மறுநாள் we will win over, இந்த அரசை வென்றெடுப்போம். அன்னைக்கு இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு உண்டான என்ன வழியை நாங்கள் பார்த்துக்குவோம். பட் சுதந்திரம் முன்னாடியே இடஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சிலே இருக்கு. இந்த இடஒதுக்கீடு கொடுத்துட்டா அந்த சமுதாயங்கள் என்ன மாற்றம் ஏற்படுது ஏதாவது ஒன்று ஆய்வு உண்டா? ஷெட்யூல்டு காஸ்ட் இடஒதுக்கீடு கொடுத்தோம், இந்த சமுதாயத்தில் என்ன சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் சேஞ்ச் வந்திருக்காருன்னு பார்த்தீங்களா? எம்பிசிக்கு மாற்றம் வந்திருக்கான்னு பார்த்தீங்களா? பிசிக்கு உண்டாக்கு வந்துருக்குது பார்த்தீங்களா? ஓசியில் கொடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? ஒரு ஆய்வும் பண்ணவே இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக எல்லா அரசாங்கங்களுமே நல்ல வலுவான திட்டங்களை கொண்டு வந்து ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்குவிட்டி, சமத்துவமும் சமப்பங்கும் கொடுப்பதற்குண்டான திட்டங்களை கொண்டு வருவதற்கு பதிலாக இந்த இடஒதுக்கீடு மட்டுமே காட்டி இந்த சமுதாய மக்களை, ஒட்டுமொத்த சமுதாய மக்களை வாக்கு வங்கியா மட்டுமே பயன்படுத்தக்கூடிய போக்குக்கு தவிர இந்த இது இதை அதிகமா பேசுறதே வந்து சமுதாயத்தில் வந்து சமத்துவத்தை உருவாக்குவதற்கு எதிராக போகும்.
இல்ல மீண்டும் நான் உங்ககிட்ட சரி, இல்ல மீண்டும் நான் உங்ககிட்ட இப்ப நான்
சாமி மட்டும் உதாரணம் சொல்றீங்க, இதே ஏன் ஆயிரக்கணக்கான கிராமங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏன் அவங்கனால டாக்டர் ஆக முடியல, இன்ஜினியர் ஆக முடியல, அல்லது வேற ஏன் உயர முடியல? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்போ நான் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், நான் வந்து இடஒதுக்கீட்டு மூலமாக பயன்பெற்றிருக்கிறேன். நான் வந்து பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக நான் முன்னேறி இருக்கிறேன். அப்போ நான் வந்து என்னோட நிலையை நான் உயர்த்திக்கிட்டேன். ஆனால் இன்னொருத்தர் இதை பயன்படுத்தி, இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி தான் மேலே வரணும்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாசலையும் நான் அடைச்சிட்டு அதெல்லாம் வேண்டாம்.
யார் அடைக்கலையே, யார் அடைச்சாங்க சொன்னாங்க? எங்க அடைச்சோம்? இன்னும் வைட் ஓபன். நீ இங்க இந்த இது வந்து நீ இந்த எஸ்சிங்கிறது மூலமாக நீ ரெண்டு பேர் தான் வெளியே வர்றீங்க, தொண்ணூத்தி எட்டு மீதி தொண்ணூத்தி எட்டு பேர் அடைப்பட்டிருக்கிறாங்க.
இல்லை, எனக்கு அந்த
சமூகத்தில் சாதி ஒழிப்புகள் நடைபெற வேண்டும். சாதி ஒழிப்புக்கு நான் வச்சிருக்கிற நாங்கள் வந்து இந்த கடந்த ஐம்பது ஆண்டு நாற்பது ஆண்டு கால ஆய்வினுடைய அடிப்படையில் இது வந்து பட்டியலிருந்து வெளியேறாம் வெளியேறுவது என்பது சாதி ஒழிப்புடைய முதல் படி.
மாற்று திட்டம் என்ன?
சாதி வந்து இந்த சமுதாயத்தில் வந்து பேர் மாற்றங்கள். இப்பொழுது வந்து நாற்றம் என்று சொன்னால் அன்று என்ன பொருள் இருந்தது? அன்று என்ன பொருள் இருந்தது இலக்கியத்தில்?
மனம்
இன்று என்ன பொருளாக இருக்கிறது? நோ, நாற்றம் என்று சொன்னால் என்ன இருக்கிறோம்? துர்நாற்றம் என்று சொல்லுகிறோம்.
துர்நாற்றம். ம்.
அதே போல பள்ளர் என்பதும் இந்த சொற்றொடர்களெல்லாம் அன்று வந்து இழிவான பெயர்கள் அல்ல, தாழ்வான பெயர்கள், காலப்போக்கில் தாழ்வான பெயர்களாக மாற்றப்பட்டிருக்கு. எஸ்சி என்று ஷெட்யூல் காஸ்ட் என்று அண்ணல் அம்பேத்கரோ அல்லது ஆங்கிலேயர்களோ தாழ்த்துவதற்காக வைக்கல. யாரெல்லாம் அந்த சமூகத்தில் வந்து விடுபட்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்கள், யார் ரெப்ரசன்டேஷன் இல்லையோ அவர்களை ஒன்று விடுத்து ஒரு பட்டியல் தயார். அதை காலப்போக்கில் அவர்கள் தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரிச்சிட்டீங்க. தேவேந்திர வேளாளரை பொறுத்த மட்டும் இவர்கள் வேளாண்குடி மக்கள், எங்களை நீ அந்த பட்டியலை வைக்காத, நாங்கள் எங்களுக்கு இந்த இழிவு வேண்டாம், அதனால் ஏதாவது சலுகைகள் கிடைத்தாலும் கூட அந்த சலுகைகளை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள, அடுத்த பட்டியலில் போய் என்ன இருக்குதோ அதை நாங்கள் வாங்கிக்கிறோம், இதில் வேண்டாம்னு சொல்றாங்க. இதையே இந்த சமூகம் முற்போக்கு பேசக்கூடியவர்கள், சமூக மாற்றம் பேசக்கூடியவர்கள், சமூக நீதி பேசக்கூடியவர்கள், புது உடைமை பேசக்கூடியவர்கள், ஒரு சமுதாயம் தன்னுடைய பிறவி அடையாளத்தை மீட்பதற்காக போராடுகின்ற பொழுது அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு யாருக்கும் ரெடி இல்லை.
சரி, இல்லை அதை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து எப்போதுமே இருக்கும். நம்ம வேற ஒரு டாபிக்.
இல்லை, மாற்று கருத்து இருந்ததுன்னா அது சரியா இருக்காது.